தாயே கலை மகளே சக்தி மகள், கலை மகளே சக்தி கலை மகளே மலையரசன் தாயே. தாயே கலை மகளே மலை மகளே மலையரசன் திருமகளே வான்மதியா அம்பிகையே நீ வந்தருள வேணும் அம்மா. எனது இருப்பவனை கிளியே எனக்கருள வருவாயம்மா. ஏன் மலமிருக்கும் ஈஸ்வரி வந்து எனக்கு அருள் புரியணும். என் நெஞ்சு முட்டி நாவுணரும் நாவு தடுமாறும் வேளை எந்த நாவு தடுமாறாமல் நற்குரலும் வங்கிடாமல் நெஞ்செதுவும் உணர்ந்திடாமல் நினைவு தடுமாறாமல் தாயம்மா கலை மகளே நித்திரையும் நாமில்லை நீ நின்று விளையாட வேணும். கிழங்கி மனமிறங்கி இசை கருள வருவாயம்மா. ஐந்தெழுத்தை ஓரெழுத்தா அருள் புரிய வேணும். எட்டெழுத்தை ஓரெழுத்தா இசை மகளே இசை மகளே எனக்கருள. மகளே அரக்கர்களை கருவறுத்து அரக்கர்களை கருவறுத்து அரிராமர் அன்னேசியா அரியாளுக்கு வந்த சீதையுடமா ஸ்ரீராமச்சந்திரன் சிறுமி கிளி கோசலையா கோதண்டனே கோதண்டனே குழந்தை கிளி. இந்த குலசேகர பட்டினத்தில் கடற்கரை கருணை பெற்று ஞானமூர்த்தி எனக்கருளவே முத்தாரமாளமிகை முன்னால் வந்தேன். வண்டிக்கார வைரம் வரமருள வீரபத்திர சாமி வீற்றிருக்க தாயான பேச்சு தற்காக்க வேணும். அந்த பேச்சு கிட்ட பேரு பெற்ற மாயாண்டி சுக்கிரிக்கு ஏன் தர்மமாட 1008 மாட அதிகார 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 அப்படி ஐயா பாடறிய படிப்பறிய படிப்ப பாடறிய படிப்பறிய பானை மாரியம்மா பாட்டில் உள்ள மலையறிய பாடறிய நாளையில படிக்க வைத்தார் அம்மா அப்பா. ஏழறிய எழுத்தறிய எட்டில் உள்ள வரையறிய ஏழறிய நாளை தன்னில் எழுத வைத்தார் என் குருவோம். வில்லிசை அறியாத நாளையில ஐயா நாளையில விவரம் செய்தார் என் குருவோம். வில்லிசையை விவரம் செய்தார். சுவாமி ஐந்து நல்ல வயதில, ஐந்து நல்ல வயதில அறியாத பிராயத்தில அறிவிக்கலை படிக்க வைத்தார். அம்மா அப்பாவை நான் மறப்பேன். கற்றுத்தந்த வாத்தியாரை கனவிலையோ மறப்பதில்லை. சொல்லி வைத்த என் சொப்பனத்தை மறப்பதில்லை. நான் ஒரு நாள் எந்த நாம் ஒரு நாள் நீ ஒரு நாள் மறந்தாலும் நினைவொரு நாள் சொல்லாதே மறந்தால் சொல்லி தந்த வில்லிசை சொல்லி தந்த நான் சொப்பனத்தில் சாமிக்கு கற்று தந்த வாத்தியார், கற்று தந்த வாத்தியார் அண்ணாவே என்னையா திருநெல்வேலி தென்காசி
ரெண்டு தான் எல்லாம் ஃபோக்கஸ் ஆகும்.
என்னை காக்க வேண்டும்.
தள்ளி விட
சீமையெங்கோ தென்காசி சென்றாரே சீவநல்லூர் வில்லிசைகள் வணக்கம்
அதெல்லாம் வந்துடுறேன். அவங்க நடுவழியா நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் வந்து இருக்காங்க. ரெண்டு தான் ஃபோக்கஸ் ஆகும். இந்த மாதிரி வந்து வைக்கும்போது இப்படி கொஞ்சம் பணிஞ்சு கிராஸ் ஆகும். இப்படி இப்படி வந்துடக்கூடாது.
மாநிலமோ மண்டலங்கள் மண்டலமோ அண்ணாவை மாடசாமி.
நடுவழியில நின்றுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும்
ஐயா கற்று தந்த அண்ணாவே சுந்தரஞ்சர் சுந்தர பாண்டியர் சோதி மணிகள் சுப்பிரமணியா சொன்ன சொல்லி சொன்ன சொல்லி சொக்கலிங்க ஐயா சாமி மல்லி புத்தொழி சடைய பர சமுத்திரமம் யார் சண்முகனார் நாமம் பெற்ற சண்முகனார் அண்ணாவி சண்முகம் போனார். ஐயா குருவினோட ஆசீர்வாதத்தை கொண்டேன் ஐயா என் சீரசில். வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் வரப்போற பெரியோர்க்கெல்லாம் வணக்கம் செய்த ஆறு பேரும் கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் கூட போகும் சபையோர்க்கெல்லாம் குழந்தை நான் நமஸ்கரித்த சபையோர்களே, பெரியோர்களே, கலை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சபையோர்களே, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியோர்களே, தொழில் படித்த கலைமா, உங்க பாதகியம்மா குலசை முத்தாரம்மா வாசலில சாத்தாங்கதை சுருக்க சொல்லி சக்தி கதை பாடப்போ.
அம்மாளுட வாசலில ஐயங்கதை சுருக்க சொல்லி முத்தாரம்பாள் கதை பாடப்போ. நீங்கள் அனைவர்களும் பாடுகிற பாட்டதில பழுது குற்றம் வந்துட்டாலும் உங்க பாலகிய என்ன வேணும் சொல்லுகிற சொல்லாதீங்க. சொற்குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல என்ன வேணும். அறிந்து நாம் பாடிட்டாலும் அறியாமல் பாடிட்டாலும் தெரிந்து நாம் பாடிட்டாலும் தெரியாமல் பாடிட்டாலும் முன் சொல் பின்னா வந்துட்டா பின் சொல் முன்னால் வந்துட்டா ஆறு பிழை ஒரு குற்றம், ஆறு பிழை எங்களை ஆதரிங்க. சபையவர்களே, பெரியவர்களே,
சபையர்களே, பெரியவர்களே,
சபை நிறைந்த தாய்மார்களே,
சபை நிரம்பி வந்திருக்கும் தாய்மார்களெல்லாம்
பெரியோர்களே, சபையோர்களே, பெற்றெடுத்த தாய்மார்களே,
எங்களை பெற்றெடுத்த தாய்மார்கள்
இந்த குலசேகர பட்டணத்திலே
குடிகொண்டு அமர்ந்திருக்கும்.
அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஞானமூர்த்தி ஈஸ்வரர் என் தேவி முத்தாரம்மாள் திருவாலயத்திலே வருடந்தோறும் நாங்கள் வில்லிசை வர வேண்டும் என்று,
சரி, ஆமா, இந்த வருஷம் கேட்கத்தான் செய்வாங்க.
ஆமா, நம்மளுக்கு தான் இந்த 2025ஆம் ஆண்டு தான் நம்ம வரணும்னு அம்மா முடிவு எடுத்திருக்காங்க.
ஆமா, இடம் இருக்காது. அவ நமக்கு இந்த குலசை முத்தாரம்மா உத்தரவு கொடுத்திருக்கா.
அம்பாளுடைய அனுக்கிரகத்தினாலே இந்த 2025ஆம் ஆண்டு, ஆமா, புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
இந்த வருஷத்துல 25 பிறந்தது. அம்மா, அவன் புத்தாண்டு தினம். அது அம்மா வாசல் சிறப்பா எப்படி கைலாச வாசலா இருக்கு.
குலசேகரப்பட்டினத்திலே குருவிருந்து வரக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தி ஈஸ்வரர் சமேத அருள் பெறும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு
ஆமா, சரி, ஆமா, திருக்கோயில்ல, ஆமா, சரி, ஆமா, 18ஆம் ஆண்டு
மன்றத்தினர் நடத்தும் 18ஆம் ஆண்டு 1008 பால்குட அபிஷேக விழாவை முன்னிட்டு
ஏ கப்பம்
நாங்கள் வில்லிசை வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு கொடுத்த அனைவர்களுக்கும், கோவில் நிர்வாகி அனைவர்களுக்கும், வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஆமா, நிர்வாகிகள் சார்பாக கோடான கோடி மக்களுக்கு,
இந்த ஆலயத்திலே இந்த நிறைய புலவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டிலே நாமல் மட்டுமல்ல, இன்னும் நிறைய புலவர்கள் பாட வேண்டியது இருக்கு.
ஆமா, ஆமா. சரி. ஆமா.
நாளை மதியம் 3 மணி வரைக்கும் வில்லுப்பாட்டு கும்மிப்பாட்டு நடந்துகிட்டே இருக்கும்.
ஒரு நாள் மதியம் நடக்கும் வில்லுப்பாட்டு.
இந்த ஆலயத்தில் எத்தனையோ புலவர்கள் வந்து பாடியிருப்பார்கள், பேர் அறிஞர்கள் பாடியிருக்கலாம், கவிஞர்கள் பாடியிருக்கலாம்.
ஆமா. சரி. ஆமா.
ஆனாலும் ஒருவரை போல் ஒருவர் பாட முடியாது.
அதுதானே இருக்க முடியும்.
ஒவ்வொரு புலவர்கள் ஒவ்வொரு விதமாக கதைகளை பாடுவார்கள்.
அவருக்கு தகுந்த தகுந்தபடி.
அவரவர்கள் குருநாதர் என்ன சொல்லிக் கொடுத்தார்களோ அதைத்தான் பாடுவார்கள்.
ஆமா.
கற்றது கைமண் அளவே கல்லாதது உலகளவு என்பார்.
உலகம் என்பார்.
இந்த முத்தாரம்மன் திருவாலயத்திலே தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோவிலில் இருந்து பெரிய பெரிய கலை மாமணிகள் வித்வான்கள் வந்திருக்கிறார்கள்.
என்ன? ஆமா. ஆமா. மாவட்டம். இல்ல இல்ல இல்ல, இது அண்ணா வந்துட்டாவோ?
உங்க எல்லோருக்கும் முன்பாக நான் ஒரு சிறிய பிள்ளை. உங்களுக்கு முன்பாக தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த பண்பொழி மாரியம்மாள் வில்லிசை
ஆமா. ஆமா. பண்புலி மாரியமான அந்த உலகத்துக்கே தெரியும்.
வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு கொடுத்துள்ளார்கள்.
ஆமா.
நான் அனைத்தும் கற்றவளும் அல்ல, எல்லாம் தெரிந்தவளும் அல்ல.
ஆமா.
என் சித்தறிவுக்கு எட்டிய வழியாக அடியாள் பாடுகின்றேன்.
ஆமையா.
நாம் பாடும் பாட்டிலே பழுது குற்றம், சொல் குற்றம், இசை குற்றம், கதை குற்றம், சாரீர குற்றங்கள் இருந்தாலும், எங்க ஆட்களே ஒரு குற்றம் குறை இருந்தாலும், எந்த குற்றம் இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு நிச்சயமா சாரீர குற்றங்கள் இருக்காதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஆமா. ஆமா. நம்ம ஆளுங்க எல்லாரும் ஆலயம் வேண்டாம். உண்மைதான். மைக்கு
மைக் அப்பேற்பட்ட மைக்கு.
சட்ட சமைக்க மாட்டேங்குது.
எங்க ஆட்களே ஒரு குற்றம் குறை இருந்தாலும் தாங்கள் பெற்ற ஒரு குழந்தை தவறு செய்தால், ஏன்னா ஒரு கதையை நிறைய புலவர்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமா. செய்யணும். என்ன? ஆமா ஆமா, உண்மைதான்.
நான் ஆரம்பிக்கிறது தான் என்னுடைய பொறுப்பு.
அவன் நம்ம வந்து ஆரம்பிச்சா விடணும்.
அதுக்கப்புறம் அந்த கதையை முழுக்கும் கொண்டு வரக்கூடியது ஒவ்வொரு புலவர்களுக்கும் இருக்கு விதிமுறைகள்.
இந்த அம்மா எப்படி பிறந்தா?
டயம் கம்மியா தான் இருக்கு.
ஆமா.
அதனால என்ன சீக்கிரம் வந்து முடிச்சுட்டாங்கன்னு யாரும் நினைக்கப்படாது.
இல்ல, விடிய விடிய நம்ம படிச்சிருப்போம்.
வில்லு விடிய விடிய இருக்கு, நம்மளுக்கு டயம் கம்மியா தான் இருக்கு.
நம்மளும் படிப்போம். ஓ, அதை விடிய விடிய படிக்க வேண்டியதான்.
6 விலை 100 குற்றம் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொண்டு பாதி மதி மான் வள்ளுமோ
ஆமா. ஆமா. ஆமோ.
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமோ.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ.
ஆதிசிவன் மோகம் மதி கலிதமாகி
ஆமா.
அச்சுதன் எம்பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமோ.
அதாவது எனக்கு அழைப்பு கொடுக்கும் போது கோயம்புத்தூர்ல என்று சகோதரர் சிவா அவர்கள், அக்கா ஆரம்பிக்கும் போது சாஸ்தாவுக்கு நீங்க ஒரு 4 வார்த்தை சொல்லி முடிச்சுட்டு அம்பாளுக்கு ஆரம்பிங்க
ஆமா. ஆமா, நீங்க வந்து ரெண்டு வார்த்தை சொன்னாலே போதும்
அப்படின்னு சொன்னதுனாலதான் சாஸ்தாவுக்கு 4 வார்த்தை முதல் முதலாக சாஸ்தா பிறக்கணுமா.
ஆமா. ஆமா, ஐயனார் தான் முதல் அவதாரம் செய்யணும்.
ஐயன் பிறந்தா அனைத்து தெய்வங்களும் ஆலயத்துக்கு வரும்.
முத்தாரம் வந்துருவா, காளி வந்தா முத்தாரம் வந்துருவா.
சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வமும் கோயிலுக்கு வரும்னு நம்மளுடைய பக்தர்கள் மக்கள் நம்பிக்கை அந்த காலத்துல இருந்தே அது அப்படிதான் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அதனாலே 4 வார்த்தையில சாஸ்தாவை சொல்லி முடித்து அம்பாளுடைய கதைகளை பாட வேண்டும்.
அந்த முத்தாரம்மாளுக்கு அமையா தருமையான சாத்தாக்கள்
அப்பேற்பட்ட தர்மசாஸ்தா சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
சோதிமணி விளக்கு ஒளிவுவோ.
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க
ஆமோ.
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாக யாரெல்லாம் அவதாரம் செய்து வருகின்றார்கள்.
தருமையான சாத்தா யார் யாரெல்லாம் அவதாரம் செய்ய போறா?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்தர நட்சத்திரத்தில் வந்து அவதரித்தாராம்.
ஆமா.
பங்குனி மாதம் புதனது உத்திரம், பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம்
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில் இந்திரமாகவே அமர்ந்த யோகத்தில் ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார். கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம், ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம். சுவாமி ஐயனார் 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 ஹரிகர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 ஆதியங்க ஐயனார் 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 அச்சன் கோவில் ஐயனார் ஐயனுக்கு மெய்யனாக முத்த ஐயனாக சுவாமி பிறந்தார்கள். சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே. அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பொன்னோடும் பொற்பதித்த முத்தாரம்மா திருவாசலில.